வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்று codissia president mister M Karthikeyan அவருடைய நேரடி சந்திப்பு. இது முக் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து டொமஸ்டிக் கார்கோ ஹேண்டில் பண்ணுறாங்க. அதாவது உள்நாட்டு சரக்கு வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இது ஒரு தொழிற்சில தொழில்நுட்ப காரணங்களுக்காக நிறுத்தி வைத்திருந்தாங்க. அதை வந்து இப்போ டைரெக்டாக திருப்பி ரீஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமாக அவரோட சில ஒரு சில அவரிடம் ஒரு சில கருத்துக்கள், அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், க- வர்த்தகத்துக்கும் மற்றும் தொழிலுக்கும் எவ்வளோ எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ஒரு சில கருத்துக்கள், மேலும் அவர்களுக்கு இந்த எதிர்வரும் பட்ஜெட்டில் என்னென்ன ஆஹ், சலுகைகள் வேண்டும் என்று ஒரு சிறிய நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம் சார், மிக்க நன்றிங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த கார்கோ, ஏர் கார்கோ வந்து இப்போ ரீஸ்டார்ட் பண்ணதில் வந்து மு- ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறது நம்ம இண்டஸ்ட்ரியலிஸ்ட்க்கு தான். ச கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அப்பேரல்ஸ், ஜுவல்லரி, பெரிஷபிள் ஐட்டம்ஸ்னு ஒரு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் டன் வரைக்கும் இங்கே டொமஸ்டிக் மார்க்கெட்டுக்கு மட்டுமே போகுது. இது இல்லாமல் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கும் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டன்ஸ் பக்கம் போகுது. ஸோ இந்த இப்போ இதெல்லாம் கார்கோ சர்வீஸ் நின்ன உடனே என்ன ஆச்சுன்னா, இது வந்து பக்கத்தில் இருக்கிற சிட்டிஸுக்கு தான் நம்ம போக வேண்டியதாக இருந்தது. ஸோ பெரிஷபிள்ஸுக்கெல்லாம் இது வந்து அஹ், ரொம்ப time consuming. So what it's a really welcome restart பண்ணது. இது தவிர எங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன பட்ஜெட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஜிஎஸ்டி வந்து நாங்கள் ரொம்ப வருஷமாக கேட்டுட்ருக்கோம். எயிட்டீன் பர்சன்ட்லேருந்து டுவெல் பர்சன்ட்டாக லேபர் சார்ஜஸ்க்கு பண்ணி கொடுத்தாங்க. அதை ஃபைவ் பர்சன்ட்டாக பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறோம். அடுத்தது வந்து எங்களுக்கு எம்எஸ்எம்இயை வந்து ப்ரியாரிட்டி செக்டாராக கொண்டு வந்து கொடுக்கணும். ஏன்னா ப்ரியாரிட்டினா எப்படின்னா, next agriculture, M S M E are the backbone of Indian economy. So M S M Es thirty nine percent contribute to the total India's G D P. So பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இயோட தேர்ட்டி நைன் பர்சன்ட்டை ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டாக கொண்டு வரணும். அதுக்கு நம்ம ப்ரியாரிட்டி செக்டாராக எம்எஸ்எம்இ கொண்டு வந்தால் it will support and all the M S M Es also. Next exports பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து எம்எஸ்எம்இஸ் தான் பண்ணுறாங்க. இதை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்போர்ட்ஸை டார்கெட் வச்சு ஒர்க் பண்ணோம்னா நம்ம கண்ட்ரியோட டோட்டல் வேல்யூவே மாறிடும். எக்ஸ்போர்ட்ஸ் தான் நமக்கு வந்து மேஜர். இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இம்போர்ட்ஸும் எக்ஸ்போர்ட்ஸும் ஃபஸ்ட்டு டைமாக ஈக்குவலைஸ் ஆயிருக்கு. இது வரைக்கும் imports were more, exports were less. So the Government of India's initiative to make exports வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா our exports will be much more பெட்டருங்க. இந்த எக்ஸ்போர்ட்ஸில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எங்களோட இந்த இம்போர்ட் கம்மியானதுக்கு எங்களுக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. Codissia Defence Innovation and Incubation Centre இருக்குது. அதில் வந்து என்னென்னா நித்தி ஆயோக் மூலிமா எங்களுக்கு வந்து first India's first defence innovation centre கொடுத்தாங்க. ஸோ இந்த இதில் என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் இண்டிஜினைசேஷன் ஆஃப் டிஃபென்ஸ் இம்போர்ட்ஸ் வந்து பண்ணுறோம். ஸோ இந்தியாவோட பட்ஜெட்டில், இயர்லி பட்ஜெட்டில் என்னென்னலாம் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதை வந்து Make in India one two three அப்படின்னு மூணு ஸ்கீம்ஸ் இந்தியா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம்ஸ் மூலிமா நமக்கு இண்டிஜினைசேஸ் பண்ணோம்னா இந்த எம்எஸ்எம்இ, லோக்கல் எம்எஸ்எம்இஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்களுக்கு கோயம்புத்தூரில் அந்த தமிழ்நாடு டிஃபென்ஸ் காரிடாரில் கோயம்புத்தூரோட ஹப்பு இங்கே இருக்குங்க, கொடிஷா டிஃபென்ஸ் கிட்ட இருக்குது, இன் இனோவேஷன் சென்டரில், இன்குபேஷன் இன்னோவேஷன் சென்டரில். இந்த சென்டரில் மட்டும் we are aiming to indigenous somewhere around two hundred crores of indigenous products பண்ணணும்னு சொல்லி எய்ம் பண்ணியிருக்கோம் இந்த next five years of. So Coimbatore வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் சென்டராக மாறிடும். Not only Coimbatore, we have Trichy, Chennai, Hosur, இவங்க எல்லாருமே வந்து ஒரு அஞ்சு சிட்டிஸ் எல்லாருமே வந்து டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்குள்ள உள்ள வர முடியும். So this is one positive thing. Next expectation of Codissia for from the பட்ஜெட்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு மெயினாக வந்து ஃபினான்சிங் வந்து micro financing has to be improved. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் எங்களுக்கு கொடுத்த கோவிட் லோன்ஸ் இதெல்லாம் தான் எங்களை வந்து கோவிட்லேருந்து வெளியே மீட்டு எடுத்து இன்னைக்கு நாங்கள் இண்டஸ்ட்ரீஸ் ரன் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. இப்போ என்ன சுச்சுவேஷன் இருக்குன்னாங்க, பேங்கர்ஸ் கிட்ட போய் கேட்டோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து சிஜிடிஎம்எஸ்சி ஸ்கீமில் ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் லோன் கொடுக்கலான்னா, இல்லைங்க நாங்கள் கொடுக்கறது இல்லை, நீங்கள் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கஸ்டமராக இருக்கணும். நாங்களும் எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸாக த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் இருந்திருக்கோம். பேலன்ஸ் ஷீட்ஸ் இந்த மூணு வருஷத்தில் இருக்கிற பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்குங்க ஆஃப்டர் கோவிட், அந்த பேலன்ஸ் ஷீட் சரியில்லை, so we are not able to give you loan அப்படின்னு டினை பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட்டுங்க, எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரா மெட்டீரியல் ப்ரைஸ் ஏறிச்சு. ஐம்பது ரூபா ஒரு டன்னுக்கு வித்துட்டு இருந்த ஸ்டீல் வந்து இன்னைக்கு எண்பத்தி நாலு ரூபாய்க்கு வந்தது. அந்த அப்போ என்ன ஆகும்னா எங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி கம்மியாயிருச்சு. ஏன்னா எங்களோட லிக்விடிட்டி இல்லாதனால. நம்ம ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி கம்மியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எங்களோட டேர்ன் ஓவர்ஸ் போயிடும். ஸோ பேங்கர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி கம்மி இல்லை அப்படின்னு சொல்கிறதில்ல. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த டர்ன் ஓவர் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு பண்ணுறது போது எண்பது ரூபாயில இருந்து தானே டர்ன் ஓவர் ஆகுது, உங்கள் டர்ன் ஓவர் கம்மியாக இருக்கே அப்படிங்கிறாங்க. நாங்கள் நாலு பேர் வச்சு ஒரு மைக்ரோ இண்டஸ்ட்ரியை ரன் பண்ணி எடுக்கிற ப்ரொடக்ஷனுக்கும் அந்த அதே இடத்துல எங்களுக்கு விலை ஐம்பது ரூபா ஒரு ஸ்டீல் ஒரு டன் இருந்தது வந்து ஐம்பதாயிரம் ரூபா இருந்தது எண்பத்தஞ்சாயிரம் ரூபா ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு ப்ரொடக்ஷன் கம்மியாயிருது இல்லைங்களா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகுது, எங்களுக்கு சேல்ஸ் கம்மியாகுது. இது வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம், பேங்கர்ஸ் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மார்ஜின் மணி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கம்மி பண்ணி கொடுங்க, டென் பர்சன்டான்னு சொல்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அந்த மார்ஜின் மணி எப்படி கொண்டு வர்றாங்க, ஓன் அக்யூரல்ஸில் கொண்டு வர்றாங்க, வீட்டில், ஃப்ரெண்ட்ஸில், ஜுவல்லரி ஹைபாத்திகேட் பண்ணி இந்த மாதிரி தான் உள்ளே கொண்டு வந்து போடுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணணும்னா margin money should be reduced. So okay, நாங்கள் இன்னைக்கு இந்த பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்குக்கு நாங்கள் எங்கள் கிரெடிட்டை மாற்றுறோம் அப்படின்னு கேட்டால் pre closure charges three to five percent bankers பிளைண்டாக கேட்குறாங்க. எங்கள்கிட்ட நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் ப்ரீ க்ளோசர் சார்ஜஸ் போடுங்க, எஸ் உங்களுக்கும் அது ஒரு சார்ஜஸ் ஏதோ ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் அதிகபட்சமாக போடுங்கன்னா, இல்லைங்க ஃபைவ் பர்சன்ட் போடுறோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட அக்ரிமெண்ட்ஸில் போட்டால் அது ஃபைவ் பர்சன்ட் இது பண்ணிடுறாங்க, லோன்ஸ் ப்ராசஸ் பண்ணி வாங்கிடுறாங்க. உங்களோட ஓன் ஃபண்டு வச்சா நாங்கள் வந்து வாங்க மாட்டோங்கிறாங்க. ஓன் ஃபண்ட்ஸ் இருந்தால் நாங்கள் பேங்க் லோனிங்க்கே வந்திருக்க மாட்டோமே. இதை நாங்கள் பேங்கர்ஸ் கிட்ட போனோம்னா எங்களுக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ E C G L S C scheme, emergency credit guarantee scheme வந்து இப்போ கோவிடுக்கு அப்புறம் கொடுத்ததில்ல மொத்தமாக three point six eight lakh crore வந்து ஃபண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் total N P A is only six percent. இது கவர்மெண்ட்டோட ரெக்கார்ட், they have released ஒரு ஃபியூ டேஸுக்கு முன்னாடி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கோடி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட், அதாவது எம்எஸ்எம்இக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து லோன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த three point six eight lakh க்ரோஸில். அதாவது ரெண்டு லட்சம் கோடி வந்து எம்எஸ்எம்இஸ் எம்எஸ்எம்இஸோட என்பிஏ வந்து it should be less than six percent. இது வந்து நான் இன்னும் நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா எம் ஏன்னு கேட்டால் M S M Es give collateral of hundred and fifty percentage, whereas other other M S M E தவிர இருக்கிற மற்றவங்களுக்கெல்லாம் கொலாட்ரல் is more. So இந்த கொலாட்ரல் எங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஆஸ் பர் நான் ஆர்பிஐ நாம்ஸ் இருக்குது. பட் எங்ககிட்ட ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வாங்குறாங்க. இது ஒரு எங்களுக்கு ஒரு மேஜர் இஷ்யூ. இது எல்லாத்துக்குமே எங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் ஒரு ரிலீஃப் எம்எஸ்எம்இக்கு ஒரு ப்ரியாரிட்டி செக்டராக கொண்டு வந்தால் we will be very thankful. எங்களுக்கு ஒரு மைக்ரோவாக இருக்கிறவங்க ஸ்மாலாக மாறணும், ஸ்மாலாக இருக்கிறவங்க மீடியமாக மாறணும்னா கண்டிப்பாக we need financing to be increase ஆச்சுன்னா எம்எஸ்எம்இஸோட ஃபண்டிங் எப்பவுமே சேஃப் கார்டடாக தான் இருக்கும் ஃபார் the bankers. Six பர்சன்ட்டுங்கிறதே வந்து மைக்ரோஸ் அண்ட் ஸ்மால்ஸ் வந்து கண்டிப்பாக சிக்ஸ் பர்சன்ட் என்பிஏவே இருக்காதுங்க. We can check the datas, but whatever datas we have, M S M E six percent அதிகபட்சமாக என்பிஏங்கிறது வந்து it's very less. So இதுதான் எங்களோட சப்மிஷன் டு இது. Thank you.
ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸ்லிங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தம் அதாவது கோயம்புத்தூருக்கு வந்து கொண்டு வந்த ப்ராஜெக்ட்ஸில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. லைக் காரிடார், டிஃபென்ஸ் காரிடார், அந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்ததா?
ஆமாங்க, இப்போ டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்க்கு வந்து எப்படின்னா நிறைய இன்னோவேஷன்ஸ் வந்து இப்போது புதுசாக வர்றவங்க வந்து எப்படின்னா நிறைய பேர் வந்து இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் வச்சுருப்பாங்க. அந்த ஐடியாஸை வந்து எப்படி அவங்க வந்து கேபிட்டலைஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போது நீங்கள் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை கொண்டு போய் வேற ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியில் கொடுத்து அவங்க ஒரு என்டர்பிரனர் ஆக முடியாமல் இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ எங்களோட இன்குபேஷன் சென்டரோட மெயின் வேலையே என்னென்னா, கொடிசியா டிஃபென்ஸ் இன்னோவேஷன் சென்டரில் ஒரு இன்குபேட்டிவ் வர்றாங்க, அவங்கள நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இன்டர்வியூ பண்ணி அவங்களோட ஐடியாஸ் எப்படி இருக்குது, அந்த ஐடியாஸ் வந்து ஸ்கேலிங் அப் பண்ணி பிஸ்னஸ் போக முடியுமா, இது எல்லாமே நாங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். இதை ஸ்க்ரீன் பண்ணி அந்த ஐடியா நல்லா இருந்ததுன்னா மேபி டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் அவங்க எதிர்பார்த்து ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு நினச்சிருப்பாங்க. நம்ம ஒரு ஃபியூ லேக் வந்து ஒரு டேர்ன் ஓவர் பண்ணலாங்கிற இடத்துல அது ஃபியூ க்ரோஸே டேர்ன் ஓவர் ஆகிற அளவுக்கு அவங்க காம்பனண்ட் இருந்திருக்கும், அந்த இன்னோவேஷன் இருந்திருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக இவங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் இவர் ஒரு பத்து பேர்த்துக்குன்னு வேலை கொடுப்பார் இல்லைங்களா. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த டென் இயர்ஸில் வந்து Make in India one two three will increase தானே உங்களுக்கு பண்ணியிருக்கு வேலை வாய்ப்பை.
ஓகே ஓகே
ஸோ இது ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன் தானேங்க.
இப்போ இந்த டிஃபென்ஸ் காரிடார் ப்ராஜெக்ட் எஃபெக்டிவ்லி எப்போ இருந்து டேக் ஆஃப் ஆகும்?
டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே டேக் ஆஃப் ஆயிடுச்சு ஆயிடுச்சு இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு இப்போதான் இந்த கோவிட்னால எங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிருந்தது.
டேக் ஆஃப் ஆயிடுச்சு.
இப்போ நாங்கள் வந்து இன்னும் ஃபாஸ்டராக இருக்கோம். எங்களுக்கு வந்து அதில் வந்து இன்குபேட்டர்ஸை கிராஜுவேட் பண்ணணும். எங்களோட டிஃபென்ஸ் சேலஞ்ச் வந்து நாங்கள் ஐடெக்ஸ் சேலஞ்சுன்னு சொல்லுவாங்க. எங்கள் இன்குபேட்டர்ஸ் வந்து அந்த ஐடெக்ஸ் சேலஞ்சை வந்து நிறைய பேர் வின் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஐடெக்ஸ் சேலஞ்சுன்னு என்னன்னாங்க, அவங்க வந்து இந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸ்ன்னு சொல்லி டிஃபென்ஸில் ரிலீஸ் பண்ணுவாங்க எவ்ரி இயர் ஐடெக்ஸ் சேலஞ்சுன்னு சொல்லி. அந்த ப்ராப்ளம் ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸை எங்களோட இன்குபேட்டர்ஸ் அதை வந்து இந்த ப்ராப்ளத்துக்கு நாங்கள் இந்த சொல்யூஷன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஃபண்டிங் வந்து நமக்கு வருது. அந்த ஃபண்டிங் அந்த இன்குபேட்டிக்கு அந்த கா அந்த ப்ராடக்டை அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காக ஒரு யூஸ் ஆகுது. ஸோ இந்த incubators are benefited, not only incubators, I'm talking about எங்களோட மெம்பர்ஸும் யங் ஜென்ரேஷன் ஸ்டார்ட் அப்ஸு இவங்க எல்லாருமே அதில் வந்து எங்களுக்கு அந்த இதில் வராங்க. ஸோ இது வேலை வாய்ப்பை வந்து ஜாஸ்தி பண்ணுறதுக்கான மூவ் தான். ஸோ டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் வந்து ஒரு லட்சம் கோடி நம்ம வருஷத்துக்கு இம்போர்ட் பண்ணுறோன்னா அதில் இந்தியாவில் இப்போ நீங்கள் ஒரு இருபதாயிரம் கோடி இருந்தாலே நீங்கள் இம்போர்ட் பண்ணுற காஸ்ட் இங்கே பண்ணிடலாம். இருபதாயிரம் கோடிங்கிறது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டுங்க. எங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு இரநூறு கோடி தான் நாங்கள் பண்ணணும்னு டார்கெட் வச்சுருக்கோம். ஸோ அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நிறையா இருக்குது ஹியூஜாக. ஸோ அது வந்து டெஃபினட்டாக it will help improve பண்ணும்.
ஸோ இப்போ இது இதெல்லாம் வரப்போ கோயம்புத்தூர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கு டெவலப் ஆகும்னு நினைக்கிறீங்க?
கோயம்புத்தூர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னாங்க, இப்போது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் டெவலப் ஆச்சுன்னா அந்த பிஸ்னஸ் டெவலப் ஆகிற போது வருமானம் எங்கே வருதுங்க? இங்கே தான் வருது. ஸோ இங்கே வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகியிருந்தால் மட்டும்தான். இப்போ ஒன்றும் இல்லைங்க, கோயம்புத்தூருக்குள்ளே வந்தால் எங்களுக்கு வந்து ஏர்போர்ட் கனெக்டிவிட்டி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த airport connectivity has to be improve. இப்போ லேண்ட் அக்வசிஷன் முடிஞ்சதுன்னு சொல்லியிருக்காங்க, handing over to airport authority. இப்போ ஹேண்ட் ஓவர் பண்ணாலும் கூட it will take two to four years for the airport to be ready. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து மெட்ரோ ப்ராஜெக்ட் we need. இப்போ இன்னைக்கு நீங்கள் கனெக்டிவிட்டி வந்து மெட்ரோ இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது பூஸ்ட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஐடி வந்து நிறையா கோயம்புத்தூருக்குள்ள வந்துட்டு இருக்கு, ஐடி இண்டஸ்ட்ரீஸ். ஸோ அது என்ன ஆகுதுன்னா, வேலை வாய்ப்பு கோயம்புத்தூருக்குள்ளைங்க ஆவரேஜாக three percent of the population moves in extra. இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா மூணு பர்சன்ட் வந்து கோயம்புத்தூருக்குள்ள ரெகுலராகவே ஆட் ஆகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த மூணு பர்சன்ட் ஆட் ஆகிற போது என்ன ஆகுது, உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு மூவ்மெண்ட் ஆஃப் பீப்புளே இருக்காது. உங்களுக்கு வந்து இது ஹவுசிங்கும் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும், road connectivity, rail connectivity, air connectivity, இது எல்லாமே உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். பண்ணி பண்ணுனா இன்னொரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல நம்ம பண்ணுனா நம்ம we will be safe. By the time we should finish.
சரி, இப்போ MSME வந்துங்க லாஸ்ட் டென் இயர்ஸில் இன் டேர்ம்ஸ் ஆஃப் க்ரோத் என்ன பர்சன்டேஜ் எம்எஸ்எம்இ க்ரோ ஆயிருக்கு?
சார், தேர்ட்டி நைன் பர்சன்ட்டுக்கு இப்போ எம்எஸ்எம்இ வந்துட்டோம்னா மேபி எனக்கு தெரிஞ்ச ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்ல இருந்து இயர் ஆன் இயர் வந்து ten to fifteen percent M S M Es are growing.
Okay,
நம்ம ஒரு மூணு வருஷத்துல வந்து thirty nine percent total business பண்றதுல வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு எம்எஸ்எம் எம்எஸ்எம்இஸ் மட்டும்.
எம்எஸ்எம்இ ஓகே,
இன்னும் அது வந்து ப்ரியாரிட்டி செக்டாரா வந்தோம்னா எம்எஸ்எம்இஸ் வந்து நெக்ஸ்ட் லெவல். நீங்க ஃபண்டிங் நம்பி கொடுக்கணும் சார், அதுதான் வேணும்.
bankers
banking வந்து ஹெல்ப் பண்ணணும். அது வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக ஃபண்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா நாங்கள் ஒன்றும் எக்ஸ்ட்ராவா எங்களுக்கு ஃபைவ் பர்சன்ட்டுக்கு கொடுங்கன்னு நான் இன்னைக்கு கேட்கல, நார்மல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுங்கன்னு தான் கேட்குறோம். We don't want extra interest to be paid. இல்லாட்டி வெளியிலேருந்து அதை பாரோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபண்டு வெளியில பாரோ பண்ணாம நம்ம பேங்க்ஸ் கொடுத்தா அந்த ரே இன்ட்ரெஸ்ட்டும் சேவ் ஆகும், repayment will improve. Bank has to ஹேண்ட்ஹோல்டுங்க. So அதுக்கு கண்டிப்பாக we expect good feedback in the budget, upcoming budget.
okay. அப்புறம் இப்போ வந்து இப்போ சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா automobile sectors are growing grown as very rapidly. எல்லா பெரிய ஃபேக்ட்ரியும் வந்து அங்கே தான் இருக்கும், சென்னை சுற்றி இருக்கும். ஸோ கோயம்புத்தூருக்கு அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? அப்படி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கோயம்புத்தூர் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு பேக் பெஞ்ச் இருக்கா?
ஒரே ஒரு ப்ராப்ளம் கோயம்புத்தூர்ல இருக்குன்னா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. எங் இங்கே கோயம்புத்தூர் சுற்றி லேண்ட் இல்லை. லேண்ட் ஐடென்டிஃபை பண்ணி லேண்ட்ஸ் இருந்ததுன்னா, இப்போ நாங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் எங்களுக்கு இந்த வீக்கில் வந்து அக்ரி இன்டெக்ஸ்ன்னு ஒன்று நடந்து முடிஞ்சது. Agri Intex two thousand twenty four for அக்ரிகல்ச்சருக்காக ஒன்றரை லட்சம் விவசாயிகள் வராங்க. அதுக்கு வந்திருந்த participants from Korea, they wanted to வந்து பார்த்தோன்னே கோயம்புத்தூர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவ்வளோ நல்லா இருக்கா, இண்டஸ்ட்ரீஸ் எக்கோ சிஸ்டம் இவ்வளோ நல்லா இருக்கா, எங்களுக்கு ஏன் நாங்கள் கோயம்புத்தூருக்கு பக்கத்துலேயே எங்களுக்கு ஏன் நாங்கள் கொரியாவிலேருந்து இங்கே வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு வந்து தே இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த ஐடியா ஜென்ரேட் ஆச்சு. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்கா, நீங்கள் போய் எங்களுக்கு உங்களோட ரிக்குவயர்மெண்ட்ஸ் கொடுங்க, will start the dialogue with Tamil Nadu government, வேணுங்கிற அளவுக்கு we will Ask the government to support அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இங்கே கோயம்புத்தூரோட பொட்டன்ஷியல் தெரியாம தாங்க நிறைய பேர் இருக்காங்க. தெரிஞ்சவங்க இப்போ கொரியன் டெலிகேஷன் வந்து எப்படி அவங்க பார்த்தோன்னே ஓ இவ்வளோ இருக்கு. இப்போ அடுத்தது வந்து அக்டோபரில் அமெரிக்கன் டெலிகேஷன் ஒன்று கொடிஷாவுக்கு வராங்க. இப்போ கொடிஷாவிலேருந்து மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் யூஎஸ் ஜார்ஜியா போயிருந்தாங்க. இப்போ அடுத்தது ஜார்ஜியாவிலேருந்து பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரதா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Plus other delegation from U S வந்து எங்களுக்கு டூ தௌ அக்டோபரில் வரதா சொல்லியிருக்காங்க யூஎஸ்ல இருந்து. ஸோ வந்தால் நாங்கள் அந்த டெலிகேஷன் வந்து என்னன்னா they look at doing business with Indian companies. So இங்கிருந்து என்ன பண்ணி யூஎஸ் கொண்டு போகலாம், நம்ம இந்தியன் மார்க் இந்தியன் பிஸ்னஸ் பீப்புளுக்கு யூஎஸ்ல ஒரு ஓப்பனிங் நல்லா கிடைக்கும். ஸோ இங்கே ப்ரொடக்ஷன் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கலாக நமக்கு exports will improve a lot. So இதுக்கு வந்து இப்போதான் கோயம்புத்தூரை ஒவ்வொருத்தரும் இது பண்றாங்க, வேல்யூ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
Okay, so Coimbatore is gaining momentum.
Momentum already நிறைய பேர் டெக்ஸ்டைலில் வந்து கோயம்புத்தூர் வந்து நைன்டீன் செவன்டீஸ்லேருந்தே டெக்ஸ்டைலுக்குன்னு தனியாக South India mans Coimbatore called South South India's மான்செஸ்டர்னு வந்துருச்சுங்க. டெக்ஸ்டைலில் வந்து நல்லா நேம் எடுத்துட்டோம். பட் இங்கே எடுத்தீங்கன்னா not only textile, pump, we pump motor sixty percent நம்ம எடுக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரைண்டர்ஸ், we நீங்கள் you name the product, valves came up few years ago. Ten years முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா வால்வ் இண்டஸ்ட்ரியாக வந்துச்சு. கிச்சன் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ் அத்தனை பேர் இருக்காங்க. நீங்கள் இந்தியாவுக்குள்ள சப்ளை ஆகிற ஐட்டம் மேக்ஸிமம் எங்கேருந்து போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பம்பு, வால்வ்ஸு இதெல்லாம் வந்து இங்கேருந்து தான் போகுது. எக்ஸ்போர்ட்ஸ் வால்வ் கண்டிப்பாக இங்கேருந்து தான் நிறைய போகுது. ஸோ இங்கே நமக்கே தெரியறதில்ல என்ன ஸ்ட்ரென்த்து வச்சிருக்கோம். நான் என்ன பண்ணுறேன், பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்மளே தெரிஞ்சுக்கிறது இல்லைங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை. நம்மளை நம்ம மார்க்கெட் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ அதை பிராண்டிங் கோயம்புத்தூர் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ கோயம்புத்தூர் நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போன நாங்கள் அசோசியேஷன்ஸ் ஆஃப் கோயம்புத்தூர் சேர்ந்து போன ஆரம்பிச்சு பண்ணுறோம். பிராண்டிங் கோயம்புத்தூர் தான் எங்களோட வேலையை. என்னன்னா கோயம்புத்தூரை என்னென்ன இருக்கு, ஸ்ட்ரென்த் என்னங்கிறத வந்து காமிக்கணும். ஸோ அதனால we started marketing Coimbatore. இருக்கிறது தான் சார் வெளியே காமிக்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா கொடிசியா, சிஐஐ, சேம்பர், சீமா, கொங்கு குளோபல் ஃபோரம், சித்தில், இவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம கோயம்புத்தூரை முதல்ல ஷோகேஸ் பண்ணுவோம் to the world what Coimbatore is capable of. இந்த எக்கோ சிஸ்டம் வந்து எங்கேயுமே இல்லைங்க. ஈஸி ஆஃப் டூயிங் பிஸ்னஸ் கோயம்புத்தூருக்குள்ள ஈஸியாக தான் இருக்கு. பட் வெளியே அதை இருக்க தெரியுது.
Ease of டூயிங் பிஸ்னஸ்ல கோயம்புத்தூர் எந்த இடத்துல இருக்குது சார்?
Easy of doing business Coimbatore நல்லா இருக்கு sir. We have very good support from the district administrations. State கவர்மெண்ட்டோட support for anything is there. கோயம்புத்தூர்னா பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி ஸ்கீம்ஸ் ஆல்சோ லைக் இப்போ இப்போ என்னென்னா சார், கோயம்புத்தூர் ஒரே ஒரு இது என்னென்னா அந்த மாஸ்டர் பிளான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடியணும். அப்போ என்னென்னா இந்த இண்டஸ்ட்ரியல் லொக்கேஷன்ஸ் வந்து கொஞ்சம் புதுசாக ஐடென்டிஃபை ஆகி வரணும். அந்த இண்டஸ்ட்ரியல் லேண்ட்ஸ் இப்போ அவைலபிலிட்டி இல்லாதனால என்ன இருக்குன்னா இப்போ எக்ஸ்பான்ஷன் ஆஃப் கோயம்புத்தூர் இல்லாமல் இருக்கு. இண்டஸ்ட்ரியல் லேண்ட் இது இவ்வளோ இது இப்போ என்னன்னா நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் லேண்ட் போட்டிங்கன்னா பக்கத்துலேயே ஹவுசிங் வந்துடுது. ஸோ அந்த இடத்துல ஆஃப்டர் டென் இயர்ஸ் வந்து ஹவுசிங் கட்டிடுறாங்க, இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகுறது இல்லை. ஸோ இந்த இஷ்யூஸ் வந்து எங்களுக்கு இருக்கு. இண்டஸ்ட்ரீஸ் ஒன்று இண்டஸ்ட்ரீஸ் ஒன்று தான் இருக்கணும். அது ஒரு இயர் மார்க் பண்ணி அரௌண்ட் கோயம்புத்தூர் வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா இந்த ஏரியா வந்து இன்னும் கோயம்புத்தூரோட பிஸ்னஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கு சார். என்ன ரெவன்யூ கோயம்புத்தூர் வந்தாலும் கண்டிப்பாக அது கவர்மெண்ட்டுக்கு தானே சார் அது டாக்ஸேஷனாக போக போகுது. இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாலும் டாக்ஸேஷன் கவர்மெண்ட்டுக்கு போகும்போது மொத் ரெண்டு பேருமே க்ரோ ஆகிறோம்ல சார். இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகிறோம், government is getting lot of tax. இது வந்து ஒரு மொத்தமாலுமே பூம் தானே சார் நமக்கு. அந்த அந்த இது வந்து கோயம்புத்தூருக்கு இருக்கு சார்.
இப்போது டெக்ஸ்டைலுக்கு அப்புறம் வந்து கோயம்புத்தூரில் ஸ்டீல் ஃபவுண்டரி வாஸ் டாமினேட்டிங். அது நெக்ஸ்ட் டு டெக்ஸ்டைல்ஸ் பார்த்தீங்கன்னா steel foundry was growing at rapid past maybe ten twenty years back.
ம்
So இப்போ அந்த ஸ்டீல் ஃபவுண்டரிக்கு நீங்கள் சொன்ன மாதிரி there is some complications like வெளியில் போகணும், ஒரு defined area,
இல்லை sir, steel foundry வந்து வெளியே போயாச்சு சார். மேக்ஸிமம் எல்லாம் சிட்டிக்குள்ள இருந்து போயிட்டாங்க, அது வந்து மூவ் ஆன் ஆயிட்டாங்க. இப்போ இருக்கிறது என்னன்னா ஃபவுண்டரிஸோட ப்ராப்ளம் வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒர்க் ஃபோர்ஸ் இல்லை சார். நீங்கள் கோயம்புத்தூருக்குள்ள சார் நம்ம வந்து we have enough colleges and இது எல்லாருமே படிச்சிருக்கோம் சார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியே ஒர்க்கிங் பீப்புள் வந்து வெளியிலேருந்து தான் வந்தாலும் இதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். Coimbatore has started becoming exporter of man power, of learned man power. நான் blue white collar பீப்புளே சொல்லிக்கலாம் சார், ப்ளூங்கோட சார் நமக்கு பெருமை சார்.
blue collar
நம்ம குழந்தைகள்லாம் வெளி வேலை செய்கிறாங்க. என்ன எங்களோட எங்களோட குழந்தைகளை தான் நாங்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே கூட்டிட்டு வர முடியல. ஏன்னா பார்க்குறாங்க டெய்லி படுற கஷ்டங்களை. ஸோ அந்த இடத்துல அது மட்டும் தான் எங்களுக்கு டிஃபிகல்ட்டி இருக்குது. அதை நாங்கள் இன்குபேஷன் சென்டர் ஆக்சுவலாக நாங்கள் கேட்டதுக்கான காரணம் எங்கள் இண்டஸ்ட்ரி மெம்பர் குழந்தைகளை வந்து இன்குபேஷனில் போட்டு அவங்கள அங்கே நர்ச்சர் பண்ணி ஹேண்ட் பண்ணி கொண்டு வரலாம்னு சொல்லி தான் ஐடியாவில் தான் இன்குபேஷன் சென்டர் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் இன்குபேஷன் சென்டர் வந்து அகாடமியாவிலேருந்து அசோசியேஷன் கிட்ட எங்கள் கிட்ட தான் சார்.
okay okay இது மாதிரி இதை நர்ச்சர் பண்ணுறதுக்கு, இந்த என்டர்பிரினர்ஸ் நர்ச்சர் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது கொடிசியா ஏதாவது பண்ணுறீங்க?
சார் எவ்ரி ஃப்ரைடே வந்து நாங்கள் என்டர்பிரனர் டெவலப்மெண்ட் செல் எங்களுக்கு க்ளோஸ் டு ஃபார்ட்டி இயர்ஸாக வந்து every Friday our senior members come here do guidance of members. இப்போ நீங்கள் ஸ்டார்ட் இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணணுங்கிற ஐடியாவில் இருந்து எனி டிஃபிகல்ட்டி, இப்போ நம்ம கிட்ட வந்து என்னென்னா sir, Codissia we can reach out to all the district administrations. So சொன்னோம்னா கண்டிப்பாக they are doing it faster. இப்போ டிஐசி டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் இருக்காங்க, ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணணும்னு வராங்க, அவங்களுக்கு ஒரு லோன் வாங்கணும். அந்த லோன் வாங்கணும்னா அங்கே ஸ்கீம்ஸ் இருக்குது. அந்த ஸ்கீம்ஸுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணுறது எப்படின்னு அங்கே டிஐசிக்கு சொன்னோம்னா அவங்க அப்ளை பண்ண வைக்கிறாங்க. ஒரு சார் ஐம்பதாயிரம் ரூபா லோன் வாங்குறவங்க இருக்கட்டும், பத்து லட்ச ரூபா லோன் வாங்குறவங்க இருக்கட்டும், முத்ரா ஸ்கீமில் வந்து இப்போ இப்போ பதினஞ்சு பதினஞ்சு நாளில் ஆக்சுவலாக லோன் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்குறோம். ஏன்னா Mudra scheme is one good scheme. நம்ம உடனடியாக ஒரு ஒன் வீக்லேயே ஃபினான்சிங் பண்ண முடியும். இது ஒரு இருக்குது. அது இல்லாமல் நீட் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே வந்து என்னென்னா சார், ஃபண்டிங் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க கொடுக்க தான் சார் டெவலப் ஆகும். சார் எல்லா பிஸ்னஸ்லையுமே ஃபெயிலியருங்கிறது இருக்கும். நம்ம ஃபெயிலியரை பார்த்துட்டு பேலன்ஸ் இருக்கிற க்ரோத்தை பார்க்கக்கூடாது. பேங்கர்ஸ் வந்து எப்படி தெரியுமா சார், அந்த நெகட்டிவை தான் பார்க்குறாங்க, பாசிட்டிவ் சைடை பார்க்குறதே. தொண்ணூற்றி நாலு பேர் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணது கணக்கில் சார், அந்த ஆறு பேர் ஃபெயிலியர் ஆனது தான் குத்தி காமிக்கிறாங்க.
இந்த முத்ரா ஸ்கீம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம், ஃபேமஸ் ஸ்கீம். இல்லை, முத்ரா ஸ்கீம் வந்து எந்த அளவுக்கு ரீச் அவுட் ஆயிருக்கு இண்டஸ்ட்ரீஸ்க்கு?
ரொம்ப கம்மியாக இருக்குது சார். இண்டஸ்ட்ரீஸுக்கு முத்ரா ஸ்கீமில் கொடுத்தா மேக்ஸிமம் மைக்ரோ ஃபினான்சிங் வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும் சார். அவங்க கேட்குறதெல்லாம் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் தான் சார் அவங்க கேட்குறாங்க. வேற ஒன்றும் அவங்க பெரிய இதெல்லாம் இல்லை. முதல்ல வந்து முத்ராவோட அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ உங்களுக்கு முத்ராவோட அமௌண்ட்டே போதும். Micro industries maximum people they can utilise. And சீக்கிரமாக ஃபினான்சிங் கொடுத்துட்டா பேங்கர்ஸ் அந்த இது இஷ்யூஸ் இருக்காது. அந்த பேப்பர் ஒர்க் இதெல்லாம் எதுவுமே ஜாஸ்தி இருக்காது requirements.
Okay, thank you sir, thank you, thank you for your time.
Thank you sir, thank you sir.